நம்முடைய ஊருக்கு பெருமை தேடி தர வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு, வருகின்ற தேர்தலில் தேர்விலே மிகப்பெரிய வெற்றி நீங்கள் பெற வேண்டும்.
மாணவர்கள் மத்தியில் பேசிய அமைச்சர் tha mo anbarasan தேர்வுக்கு பதில் தேர்தலிலே என கூறியதால் மாணவர்கள் மத்தியில் கலகலப்பு ஏற்பட்டது. பொதுத் தேர்வு தொடங்க உள்ள நிலையில் தேர்வு எழுதும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு எழுது பொருட்கள் வழங்கும் விழா குன்றத்தூர் அடுத்த கோவூரில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் பத்து, பதினொன்று, பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு எழுது பொருட்களை அமைச்சர் tha mo anbarasan வழங்கினார். அப்போது மேடையில் மாணவர்கள் மத்தியில் பேசும்போது தேர்வை குறித்து பயம் வேண்டாம், பாடப்புத்தகத்தில் இருந்துதான் கேள்வி வரப்போகிறது என்று கூறினார். அதிக மதிப்பெண் பெற்று காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு பெருமை தேடித்தர வேண்டும் என கூறிய அவர், வருகின்ற தேர்வு என கூறுவதற்கு பதிலாக வருகின்ற தேர்தலிலே என கூறியதால் அங்கிருந்த மாணவர்கள் ஆர்ப்பரித்து சத்தமிட்டனர். பின்னர் சுதாரித்துக் கொண்ட அமைச்சர் வருகின்ற தேர்விலே என மூன்று முறை அழுத்தம் திருத்தமாக சிரித்தபடி மாணவர்களிடம் கூறினார். இதனால் மாணவர்கள் மத்தியில் சிரிப்பலை எழுந்தது.
ஆக நல்லா படிக்கணும், பயப்படாதீங்க, தைரியமா தேர்வு எழுதுங்க. ஆக நம்ம மாவட்டத்திற்கு பெருமை தேடி தரக்கூடிய அளவிற்கு கோவூர் ஆண்கள் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி நூறு சதவீத மதிப்பெண்களை பெற பெற்று நம்முடைய ஊருக்கு பெருமை தேடி தர வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு, வருகின்ற தேர்தலில் தேர்விலே மிகப்பெரிய வெற்றி நீங்கள் பெற வேண்டும். தேர்வில தேர்வில தான் மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும். நிறைய மார்க் வாங்கி நம்முடைய ஊருக்கும் பள்ளிக்கும் பெயரை பெற்று தர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன்.